ஜா.ராஜகோபாலன் அவர்கள் இலக்கிய விமர்சகர், பேச்சாளர், ஆட்டத்தின் ஐந்து விதிகள் என்ற புத்தகத்தை எழுதியவர். இவருடைய இலக்கிய விமர்சன கட்டுரைகள் இணைய இதழ்களிலும் பத்திரிகைகளிலும் தொடர்ந்து வெளிவருகின்றன. வைணவ பக்தி இலக்கிய வகுப்புகளையும் அவர் நடத்தி வருகிறார். அவர் இப்பொழுது ஆர் எழுத்தாளர் ஆர்.சூடாமணி அவர்களின் படைப்புகளை பற்றி உரை நிகழ்த்துவார்.
இதுவரை முழுவதும் பெண்களுக்கான அரங்கமாக இருந்தது. ஆவெண்ணிலா பாஷையில் பக்கவாதத்தின் தரப்பிலிருந்து வந்த ஒருவராக முதலில் மேடைக்கு வந்திருக்கிறோம். பக்கவாதம் ஆக்கிடலாம். நண்பர்களே, முதலில் அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு நிகழ்வு நடப்பு நடத்துவதற்கு இந்த நாயகி கருத்தரங்கினுடைய ஒருங்கிணைப்பாளர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவிப்பதை விட இலக்கிய வாசகனாக என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு எழுத்தாளர்களை பொறுத்தவரை எனக்கு எழுத்தாளர்களுக்கு பால் பேதம் இல்லை என்பது என்னுடைய தரப்பு. எழுதும்போது ஒரு எழுத்தாளன் ஆணாகவோ பெண்ணாகவோ எதுவாகவுமோ இருப்பதில்லை. படைக்கும் கடவுளுக்கு எந்த பால் பேதமும் இல்லை. அதே போல் படைக்கும் நிலையில் ஒரு எழுத்தாளன் எழுதும்போது அது ஆணா பெண்ணா எந்த நிலையிலும் இல்லை. எழுதி முடித்த பிறகு ஒரு பால் அடையாளத்திற்கு வர வேண்டியதுதான். விரும்பியோ விரும்பாமலோ பிறப்பில் ஒரு அடையாளம் கொடுக்கப்படுகிறது. பிறப்பினால் ஒரு ஆண் பெண் என்ற அடையாளம் இருக்கிறது. அப்படி ஒரு அடையாளத்திற்கு திரும்ப நாம் மீண்டு வர வேண்டும். எழுத்து என்பது இந்த பால் பேதத்திற்கு அப்பாற்பட்டது. ஆனால் எழுத வருபவர்கள் எத்தனை பேர்? ஆணோ பெண்ணோ எழுத வருவது லட்சத்தில் ஒருவர் தான் எழுத வருவார்கள். அதிலும் நன்றாக எழுத வருவது அதனிலும் அரிய ஒன்றாக இருக்கிறது. எழுத முடியாமல் இருப்பவர்கள் நிறைய பேர். நீங்கள் கேட்டால் நம்ம என்ன காரணம் எல்லாம் நாம் சொல்ல முடியும். குடும்ப சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை, பணிச்சுமை, என்ன காரணங்களை வேண்டுமானாலும் சொல்லுங்கள். அதனால் ஒருவர் எழுத முடியாமல் இருக்கலாம். என் என்னிடம் கேட்டால் நூறு காரணங்களை சொல்லுவேன் எழுத முடியாமல் இருப்பதற்கு. அத்தனை காரணங்களை நாம் சொல்ல பிறகு ஒவ்வொரு காரணத்திற்கு பின்னால் ஒரு சின்ன நியாயத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒரு காரணம் வந்து உட்காரும். எழுதுபவர் பெண் என்பதாலேயே அது ஒரு இடையூறாக இருப்பது. அதற்கு எந்த நியாயமும் இல்லை. எழுதுபவர் பெண் என்பதாலேயே அப்படி எழுதுவதற்கு ஒரு இடையூறு நமக்கு இருக்கிறது. உங்கள் குடும்பத்திலிருந்தே வரும், பெண்கள் எதற்கு எழுதுகிறீர்கள் என்று ஆரம்பிப்பது. அப்படி ஒரு தடையை தாண்டி வந்துதான் இத்தனை எழுத்தாளர்கள் உருவாகி இருக்கிறார்கள். தமிழில் ஒரு மிகச்சிறப்பு ஒன்று உண்டு. ஆவெண்ணிலா குறிப்பிட்டது போல சங்க இலக்கியத்திலிருந்து நமக்கு பெண்கள் கவிஞர்களாக இருந்திருக்கிறார்கள். தமிழில் நவீன இலக்கியம் தோன்றிய காலத்திலிருந்து பெண் எழுத்தாளர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது என்னவோ இந்த ஆண்கள் இடம் கொடுத்து அந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் எல்லாம் வந்த எழுத்தாளர்கள் இல்லை. ஒரு பெண் எழுத்தாளர் கூட நவீன இலக்கியத்தில் எழுதியவர்கள் தங்களது இடத்தை எழுதி நிறுவிக்கொண்டு நிற்பவர்கள் தானே தவிர ஒருவர் கூட இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலோ அல்லது கருணை அடிப்படையிலோ அந்த இடத்திற்கு வந்தவர்கள் கிடையாது. அவர்களது படைப்பை திரும்ப வாசிக்கும் போது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் ஏ ஏதோ ஒரு காரணத்தினால் அவர்கள் ஒரு தொகுப்பிற்குள், இப்போது ஆவெண்ணிலா குறிப்பிட்டது போல கார்த்திகேசு சிவத்தம்பியினுடைய அல்லது தமிழினுடைய சிறுகதை வளர்ச்சி குறித்து வல்லிக்கண்ணனுடைய குறிப்பு, இதை அனைத்தையும் நீங்கள் படிக்கும்போது தெரியும். தவறாமல் இடம்பெறும் பெயர் சூடாமணி. சூடாமணியை தவிர்த்து நீங்கள் தமிழின் சிறுகதை, தமிழின் நவீன சிறுகதையை நீங்கள் நிறைவு செய்யவே முடியாது. அப்படி ஒரு எழுத்தாளர். சில சில எழுத்தாளர்களது வாழ்க்கை அதுவே ஒரு நாவல் தான். ஆர் சூடாமணியின் வாழ்க்கை ஒரு பெரிய நாவல். இன்று இன்றைக்கு நீங்கள் அதை நீங்கள் நாவலாக கூட படிக்க வேண்டாம். அவர் வாழ்க்கையை சும்மா படித்தாலே நீங்கள் ஒரு நாள் முழுவதும் அதை வியந்து யோசித்து கொண்டே இருக்கலாம். அப்படி ஒரு வாழ்க்கை. நான் முன்பு வங்க எழுத்தாளர்களை குறித்து நீங்கள் படித்திருந்தால் தெரியும். வங்க எழுத்தாளர்களுக்கே ஒரு வாழ்க்கை முறை ஒன்று உண்டு. அதிலும் குறிப்பாக நல்ல வசதியான வங்க குடும்பத்தில் பிறந்துவிட்டால் தாகூரினுடைய வாழ்க்கையை நீங்கள் படித்து பாருங்கள். அவர்கள் பிறந்ததிலிருந்தே எழுத்தாளர்கள், பிறந்ததிலிருந்தே கவிஞர்களாக வருவார்கள். ஏழு வயதில் இவன் கவிஞன் என்று முடிவு செய்துவிட்டால் அந்த வீடு அவனை கவிஞனாகவே வளர்க்கும், பல்லக்கில் சுமந்து செல்வது போல. வங்க எழுத்தாளர்களுக்கு அப்படி ஒரு வாழ் முழு வாழ்க்கையுமே எழுத்தாளராக வாழ்ந்து விட முடியும். பொருளாதார நிர்பந்தங்களோ வேறு எந்த குடும்பத்தின் நிர்பந்தங்களோ இல்லாமல் அப்படி வாழ்ந்து, அப்படி ஒரு வாழ்க்கையை, அப்படி எந்த எழுத்தாளனும் கனவு காணும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியுமா என்றால் அந்த வாழ்க்கை ஆர் சூடாமணிக்கு சாத்தியப்பட்டிருக்கிறது. அப்படி ஆரம்பித்த வாழ்க்கை உடல் கோளாறுகள் காரணமாக அவர் தன்னை முழுவதும் வெளிப்படுத்தி கொண்டதில்லை அல்லது வெளியே வந்ததில்லை என்று சொல்லப்பட்டாலும் கூட அவரது படைப்புகளிலும் அவரது பேட்டிகளிலும் மிக குறைவாகத்தான் பேட்டிகள் அளித்திருக்கிறார். எதிலும் எவர் மீதும் ஒரு சிறு குறை கூட கிடையாது. அப்படி ஒரு நிறை வாழ்க்கை வாழ்ந்து சென்றிருக்கிறார். அவரது பாரதி அவர்கள் இருக்கிறார்கள். அவர் உடனே இருந்து அவர் காலத்திற்கு பிறகும் அவர் செய்த ஒரு மகத்தான காரியம், அவரது உயில் குறித்த ஒரு விஷயம் மிக ஆச்சரியமான விஷயமாக இருக்கும். அதை நீங்கள் தேடி கற்றுக்கொள்ளுங்கள், தேடி படியுங்கள். அது வியந்து சொல்வதற்கானதல்ல, அது படித்து உணர்வதற்கான ஒன்று. ஆர் சூடாமணியினுடைய படைப்புகளை குறித்து சொல்வதென்றால் எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் இருபது நிமிடங்கள் தான். ஆகவே அது ஒரு ட்ரெய்லர் ஓட்டுவதற்கான நேரம் கூட இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அவரது முதல் கதை வழியாக அறிமுகமாகிறார். கடைசியாக எழுதிய கதை என்று அறியப்படுவது இரண்டாயிரத்தி நாலில். ஐம்பது ஆண்டுகள் தொடர்ந்து இயங்கி வந்திருக்கிறார். நீங்கள் யோசித்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். சு சூடாமணியின் காலத்தில் அவருடன் எழுத வந்தவர்கள் வரலாற்றில் எங்கோ இருக்கும்போது அவர் எழுதி கொண்டிருக்கிறார். எனக்கு இதில் நான் வெட்கப்பட வேண்டிய விஷயம் ஒன்றும் உண்டு. எனக்கு சூடாமணி அறிமுகமானது என்னுடைய பதினான்காவது வயதில்.
ஒன்பதாவதோ பத்தாவதோ அந்த வகுப்பிற்கான துணை பாடநூல் ஒன்று உண்டு. சூடாமணி என்னுடன் எனக்கு அறிமுகமாகும் போது ஒரு மூன்று நான்கு அவருடைய நண்பர்களையும் அழைத்து வந்தார். அவர்கள் இன்று வரை என்னுடன் தொடர்பில் இருக்கிறார்கள். ஒரு துணை பாடநூல் ஒன்று உண்டு. அதில்தான் நான் முதலில் சூடாமணியை அறிமுகம் செய்து கொள்கிறேன். அவருடன் நாஞ்சில் நாடனை அழைத்து வந்தார். அந்த சிறுகதை தொகுப்பில் கந்தர்வனை அழைத்து வந்தார். ஐக்கன் அவர்களை அழைத்து வந்தார். இந்த தொகுப்புகளின் வழியாக அவர் அவர்களை நான் தொடர்ந்து இன் இன்று வரை அவர்களுடன் தொடர்பில் இருக்கிறேன். அவரை சென்னைக்கு நான் வந்த பிறகு வேலை காரணமாக சென்னைக்கு வந்துவிட்டேன். ஆனால் என் மனதில் எப்போதும் இருந்து கொண்டே இருந்தது ஆர் சூடாமணி. அதாவது அவரது இணைப்பறவை கதை எப்போதும் தமிழின் மிகச்சிறந்த சிறுகதை வரிசையில் நான் எப்போதும் வைக்கக்கூடிய ஒரு கதை. இணைப்பறவை நீங்கள் எப்படியாவது வாசித்து பாருங்கள், ஒரு முறை வாசித்து பாருங்கள். அந்த கதை வாழ்நாள் முழுவதும் மறக்காது, அப்படி ஒரு கதை. ஸோ அந்த கதை வழியாக அவர் உள்ளே வந்தார். அந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. நான் பிறப்பதற்கு முன்பே எழுதப்பட்ட கதை. அதை நான் படிக்கும்போது பதினான்கு வயது. சென்னைக்கு வரும்போது எனக்கு முப்பது வயது நெருங்கிவிட்டது. அப்போது நான் ஆர் சூடாமணி எங்கோ வரலாற்றில் வாழும் ஒரு கதாபாத்திரமாகத்தான் என் மனதில் இருந்தார். சூடாமணி சென்னையில் இருக்கிறார் என்பதே எனக்கு தெரியாது. இதற்கு மிக அருகில் தான் நான் பணிபுரிந்த அலுவலகம் இருந்தது. அப்போது எனக்கு தெரியவே தெரியாது. இரண்டாயிரத்தி பத்தில் அவர் மறைவு செய்தி கேள்விப்படும் போது தான் நான் அதிர்ச்சி ஆகிறேன். அவர் இங்கே தான் இருந்திருக்கிறார், அவர் இருந்திருக்கிற வீதிகள் வழியாக நான் போயிருக்கிறேன், அவரை சந்தித்ததே இல்லை என்பது எனக்கு ஒரு பெரிய, இன்று வரை நான் வெட்கப்படும் விஷயமாக அமைந்திருந்தது. அதுக்கு ஏறத்தாழ ஐநூற்றி ஐம்பது சிறுகதைகள் கூடவே எழுதியிருக்கலாம், கிடைத்தது அவ்வளவுதான். அதுவே பாரதி போன்றவர்களது அர்ப்பணிப்பினால் தேடி கண் புதையல் போல் தேடி கண்டடைந்திருக்கிறார்கள். அப்படி கண்டடைந்து வந்ததே ஐநூற்றி ஐம்பது சிறுகதைகள். ஐம்பது வருடங்களில் ஐநூற்றி ஐம்பது சிறுகதைகள், நாவல்கள் தனி. அவற்றையெல்லாம் நீங்கள் யோசித்து பாருங்கள். அதாவது இந்த எயிட்டி டுவெண்ட்டி ரேஷியோ சொல்வது போல அவரது படைப்புகளில் எயிட்டி டுவெண்ட்டி எண்பது சதம் மிகச்சிறந்த கதைகள், இருபது சதவீதம் சரி சூடாமணி இடது கையால் எழுதியிருப்பார் என்று நாம் நினைத்துக் கொள்ளலாம். எண்பது சதம் அவரது சிறப்பான கதைகள். அப்படி ஒரு சக்சஸ் ரேஷியோ உள்ள ஒரு எழுத்தாளராக அவர் இருந்திருக்கிறார். அவரை சொல்லும்போது இதே போலதான் இந்த ஐக்கனுக்கும் அப்படித்தான் ஆனது. ஐக்கன் அந்த முதலில் நான் ஐக்கனின் படத்தை பார்க்கும்போதே அவர் எழுபத்தைந்து வயதானவர். நான் சுனில் கிருஷ்ணனிடம் பேசும்போதே, உங்க ஊர்ல ஒரு ஆள் ஐக்கன் இருந்தார், அவர் கதையெல்லாம் படித்தேன், கெட்டாலும் என் மக்கள் இன்னும் நினைவத்திலே இருக்கு, அப்படியா வரீங்களா பெரியவரை பார்க்கலாம் என்று கேட்டார். அதிர்ச்சி ஆகிட்டேன். இன்னும் பெரியவர் இன்னும் இப்பவும் புத்தக கண்காட்சியெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறாரு, எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, நீங்க வாங்க நெக்ஸ்ட் இயர் நம்ம அவரை பார்ப்போம் அடுத்த கம்பன் விழாவில். சரின்னு அடுத்த கம்பன் விழாவில் அவர் இல்லை.
எழுத்தாளர்களது அந்த படைப்பில் அவர்கள் வாழ்வது எப்போதும் அது ஒரு வரலாற்று வாழ்க்கையாகத்தான் இருந்து கொண்டே இருக்கிறது. சூடாமணியின் கதைகளை நான் திரும்பவும் சொல்வது, ஏன் சூடாமணியின் கதைகள் இவ்வளவு முக்கியம்? தமிழில் நீங்கள் சூடாமணி ஒரு பெண் எழுத்தாளர் என்பதை நீங்கள் மறந்து விடுங்கள். இல்லை, தமிழை இதுவரைக்கும் தமிழ் எழுத்தாளர்களை பற்றி அறியாத ஒருவர் தமிழ் வாசிக்கிறார் என்றால் சூடாமணியின் பெயரை எடுத்துவிட்டு அந்த படைப்புகளை நீங்கள் கொடுங்கள், அவர் நிச்சயம் தமிழின் சிறந்த க படைப்பாளர்கள் வரிசையில் இந்த படைப்பை கொண்டு வைப்பார். அதுதான் சூடாமணியினுடைய சிறப்பு. இன்று வரை எந்த சிறுகதை விமர்சகரும் சூடாமணியை தவிர்த்து ஒரு பட்டியல் இட்டுவிடவே முடியாது. அவர் உளவியலாக கதை எழுதினார். எனக்கு தெரிய சூடாமணி கோவப்படுகிறவர் இல்லை. அவர் படைப்பின் வழியாக பார்க்கும்போது அநேகமாக இந்த கமெண்ட்டுக்கு கோவப்படுவார்னு நினைக்கிறேன். உளவியலாக எழுதினார், குடும்பங்களை பற்றி எழுதினார். அவரிடத்தில் கேட்கிறார்கள், நீங்கள் அதிகமாக குடும்பத்திற்குள் எழுதுகிறீர்களே, நான் அந்த வட்டத்திற்குள் வளர்ந்தவள், நான் அதுக்குள்ளதான் எழுத முடியும், அவ்வளவுதான். ஆனால் எந்த இடத்தில் அது அவ்வளவு சிறப்பாக வந்து அமர்கிறது? குடும்பத்தை பற்றி எழுதுகிறார்கள். குடும்ப கதை எழுத்தாளர்கள் நமக்கு பெரிய மரபே ஒன்று உண்டு, இன்றைய வரைக்கும் உண்டு. ஏன் அப்போது எந்த இடத்தில் சூடாமணி தனித்து விளங்குகிறார்? நாம் அதற்கு இன்னொரு பின்னணியிலிருந்து வர வேண்டும். நமக்கு பொதுவாக சிறுகதைகள், சிறுகதைகளில்தான் சூடாமணியினுடைய மேதமை வெளிப்படும் இடம். அவர் கவிதைகள் எழுதியிருக்கிறார், கட்டுரைகள் எழுதியிருக்கிறார், நாடகங்கள் எழுதியிருக்கிறார். ஆனால் அவருடைய அவை அனைத்தும் மிக சிறப்பாக இருக்கின்றன. ஆனால் சிறுகதைகளில் அவர் ஒரு ஒரு மாஸ்டர். நமக்கு கதைகளினுடைய அம்சமாக எது தென்படும் என்றால் இமோஷன்ஸ், பெருமளவு உணர்ச்சிகளை அடிப்படையாக வைத்து சிறுகதைகளை நிறைய எழுதியிருக்கிறோம். நான் கால வகைப்படுத்தவில்லை, என்னுடைய வாசிப்பின் அடிப்படையில் நான் இப்படித்தான் வைத்துக் கொண்டிருக்கிறேன். பெரும்பாலும் இந்த இமோஷன்ஸ், ஒரு உணர்ச்சியை நமக்கு சொல்லக்கூடிய கதைகள் எல்லாமே முற்போக்கு வகை கதைகளாக நாம் பார்க்க முடியும். முற்போக்கு வகை கதைகளில் எல்லாமே அதீதமாக அந்த உணர்ச்சிகளை சொல்லக்கூடிய கதைகளாக நாம் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக இந்த உணர்ச்சிகளின் வழியாக ஏதோ ஒன்றை வாசகனுக்கு உணர்த்தும் கதைகள் உருவாகி வருகின்றன. ரியலைசேஷன், எமோஷன்லேருந்து ரியலைசேஷனுக்கு வரும். அந்த கதைகளின் வழியாக ஏதோ ஒன்று உணர்த்தப்படுகிறது. ஆமாம், நானும் அப்படித்தானே, ஆமாம் எனது சூழ்நிலையும் இப்படித்தானே, ஆமாம் நானும் அதில் ஒரு குற்றவாளி தானே, ஏதோ ஒன்று எனக்கு உணர்த்தப்படும் விதத்தில் கதைகள் உருவாகி வருகின்றன. அதற்கு பிறகு ஒன்று உருவாகி வருகிறது, சப்ளிமேஷன், உன்னதமாக்கல். இப்போ இமோஷன்ஸை அடிப்படையாக கொண்ட கதைகள், ரியலைசேஷனை அடிப்படையாக கொண்டவை. அதற்கு பிறகு நமக்கு சப்ளிமேஷன் அதை உருவாகி வருகின்றது. மூன்றும் திடீரென்று ஒரு ஒரு நாளில் எழுத்தாளர்கள் முடிவு செய்து அடுத்த மாதம் பதினோராம் தேதியிலிருந்து சப்ளிமேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவோம், அப்படி வந்ததல்ல. எல்லாமே ஒவ்வொரு காலத்திற்குள் பின்னி பின்னி வந்து ஒரு காலகட்டத்தில் தனக்கான வாசகர்களை கண்டுகொண்ட கதைகள். அதில் இந்த மாஸ்டர் எழுத்தாளர்கள் எப்போதுமே அவர்கள் காலத்திலிருந்து இருபது வருடங்களாவது முன்னோக்கி வருபவர்கள். ஆர் சூடாமணி அப்படிப்பட்டவர். அவர் காலத்தின் நவீன முகம் என்று அந்த கடைசி வரி சொல்லுகிறது. அவர் இக்காலத்திற்கு வரையிலும் அப்படிப்பட்ட முகம்தான். அவர் காலத்தில் மட்டுமல்ல, இப்போது வரைக்கும் அப்படித்தான். உங்களுக்கு அப்படி ஒரு நான் சொல்வது சற்று மிகைப்படுத்தலாக உங்களுக்கு தெரிந்ததென்றால், நான் கனவுலகம் என்று ஒரு கதை எழுதியிருக்கிறார். எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கலைமகளில் எழுதியிருக்கிறார். இன்றைக்கு போய் படித்து பாருங்கள். இன்றைய எந்த நவீன கதைக்கும் சற்றும் குறைவில்லாத கதை. மிக அந்த அந்த கனவுலகம், நான் எந்த கதை எப்போதுமே படைப்பாளர்களை பற்றி பேசும்போது அந்த படைப்பினுடைய கதை சுருக்கத்தை சொல்வதில் எனக்கு எந்த இதுவும் இல்லை. ஏனென்றால் நீங்கள் சென்று தேடி வாசிக்க வேண்டிய ஒன்று. அந்த கனவுலகம் கதையை நீங்கள் கட்டாயம் வாசிக்க வேண்டும். இந்த emotion and realisation and sublimation என்று சொன்னால் இது மூன்றும் ஒரே கதைக்குள் பின்னி வரக்கூடியவை. ஒன் ஒன்றை விட்டு ஒன்று வரப்போவதில்லை. ஆனால் எங்கு கொண்டு முடிக்கிறார் ஒரு எழுத்தாளர்? இமோஷனில் ஆரம்பித்து இமோஷனிலேயே முடிக்கக்கூடிய எழுத்தாளர்கள் உண்டு. இமோஷனில் ஆரம்பித்து ரியலைசேஷனில் முடிப்பவர்கள் உண்டு. இமோஷனில் ஆரம்பித்து ரியலைசேஷனுக்கு வந்து சப்ளிமேஷனுக்கு நம்மை செலுத்தக்கூடிய எழுத்து உண்டு. சூடாமணியை பொறுத்தவரை ரியலைசேஷனுக்கும் சப்ளிமேஷனுக்கும் திரும்ப திரும்ப சென்று வரக்கூடிய ஊசல் போன்ற ஒரு எழுத்து அவருடையது. அது இன்றைக்கும் கூட முழுமையாக எந்த எழுத்தாளரும் சென்று தொட்டுவிட முடியாத இடம். அவர் ரொம்ப எளிதாக அந்த இடத்திற்கு, இந்த ரெண்டு இடத்திற்குள் போய் வருகிறார். கருணைத்திறம் என்று ஒரு கதை, அதை ஒரு முறை நீங்கள் வாசித்து பார்க்க வேண்டும். மரபு எப்படி வந்து மரபு நவீனத்திற்குள் எப்படி வர வேண்டும், அது வரக்கூடிய நம் குடும்பத்தில் தியாகம் செய்யக்கூடிய ஒருவர் எப்போதும் இருப்பார் என்று சொல்லுகிறோம். ஆனால் அந்த தியாகத்தின் உன்னதமயமாக்கல் எப்படி இருக்க முடியும்? ஒரு அக்கா ஒரு தம்பிக்காக என்னவெல்லாம் செய்துவிட முடியும்? வெறும் பிரார்த்தனை, அவ்வளவுதான். இந்த பிரார்த்தனையிலிருந்து, மரபிலிருந்து அந்த பிரார்த்தனை எழுந்து வரும் இடம் எது? அது ஒரு அத்வைதியின் பார்வை. அவர் அதை மிக எளிதாக சென்று தொடுகிறார். அதை படித்து முடிக்கும்போது நமக்கு தெரியும். ஏற்கனவே சொன்ன கனவுலகம் கதை அவ்வளவு ஆச்சரியத்தை தரக்கூடிய கதை. கனவுலகம் கதையில் வேற வழியே இல்லை, கதையை சொருகத்தை சொல்லி ஆக வேண்டிய இடமாகிறது. கதை ஒரு ஆறு பக்கம் வருதுன்னு வைத்துக் கொள்வோம். ஆறு பக்கத்தில் ஐந்து பக்கம் ஒரு ஐம்பதை தாண்டிய கதாபாத்திரம் தன்னை முப்பத்தி ஒன்பதாகவே வைத்துக் கொள்ளுகிறது. நாற்பதுன்னு சொன்னா கூட கூடி போயிடும். முப்பதுக்கு ஆரம்பத்தில் வந்தோம்னா நம்ப மாட்டாங்க. ஆனால் கரெக்டாக முப்பத்தி ஒன்பதில் தன்னை வைத்துக் கொள்ளுகிறது. அதற்காக அது செய்யக்கூடிய ஏற்பாடுகள், அதனுடைய எத்தனங்கள் எல்லாம் பார்த்தால் நமக்கு உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆர் சூடாமணி வந்து எப்படி ஆண்கள் உலகத்தில் இப்படி நுழைந்திருக்கிறார் என்று.
அவ்வளவு புன்னகை வரவழைக்கக்கூடிய செயல். ஆறு பக்கத்தில் ஐந்து ஐந்தரை பக்கம் அவருடைய கடும் ஏற்பாடுகள் தான். கடைசி அரை பக்கத்தில் ஒரு குழந்தை வருகிறது. அந்த குழந்தை இவரை டாக்டராக வைத்துக்கொண்டு அந்த குழந்தை அவரிடம் வந்து கேட்கிறது, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை டாக்டர், ஊசி போடுங்க. அது ஒரு மரப்பாச்சி பொம்மை. இவர் சொல்றார், அதெல்லாம் பரவாயில்ல பாப்பா, நான் பாப்பா இல்லை அம்மா, நான் பாப்பா இல்லை அம்மா. இவர் இவர் திரும்ப திரும்ப அதெல்லாம் பரவாயில்ல பார்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை, நான் அம்மான்னு சொல்றேன் இல்லையா, அந்த குழந்தை அழுத்தி சொல்லுகிறது. இவர் ஒரு கணம் பொறி தட்டி நிற்கிறார். குழந்தையின் பெயர் பாலா, வாலைக்குமரி. அன்னையாக இருப்பவள் குமரியாக நிற்கும் இடம் வாலைக்குமரி. நான் சொல்லுவது போல சென்று தொடும் ஆழம் ஒன்று இருக்கு இல்லையா, சப்ளிமேஷன் சொன்னால் அது சூடாமணியினுடைய இடம். ஒரு கதை நான் உங்களுக்கு அந்த நுட்பத்திற்காக சொன்னேன். அந்த கதை, அந்த குழந்தைக்கு பேர் வைப்பதிலிருந்து ஒவ்வொரு இடமும் கடைசி அரை பக்கத்தில் கதையை எங்கேயோ கொண்டு போய் வைத்து விடக்கூடிய இடம் அவருடையது. ஆழத்து இது குடும்ப கதை. ஒரு குழந்தையை பற்றி அவர் குழந்தையை பற்றி எழுதாமல் அவர் சிறுகதை எழுதியதே இல்லை என்று சொல்லிவிடலாம். குழந்தைகளை அவ்வளவு அருமையாக குழந்தைகளின் உலகத்திற்குள்ளேயே வைத்திருந்து அப்படி கொண்டு வரக்கூடிய இடம் ஆர் சூடாமணி எழுது. அவர் அளவிற்கு குழந்தைகளை எழுதிய எழுத்தாளர் இல்லை என்றுதான் நான் சொல்வேன். அந்த அளவிற்கு அவர்கள் உலகை அவர்கள் உலகமாகவே எழுதியவர். திரைப்பட குழந்தைகளைப் போல பிறக்கும் போதே முப்பத்தைந்து வயதில் பிறந்த குழந்தைகளாக அது இருப்பதில்லை. அவருடைய குழந்தைகள் எல்லாம் அப்படித்தான் வளர்ந்து வருகின்றன. ஒவ்வொரு இடமாக சொல்லி பாவம் என்று ஒரு கதை இருக்கிறது. அவருடைய எழுத்தாளர்களது உண்மை வாழ்வுதான். இப்போது சொன்னதை போல ஒவ்வொரு இடத்திலும் அது சொல்லிக்கொண்டே வருகிறார். அதே கதையில் அவ அந்த கதை மாந்தரே மரகத சுடர் என்று ஒரு கதையை எழுதியதாக சொல்லுகிறார். ஆனால் இவர் எழுதிய கதை இரவு சுடர் நாவல். நாம் சிறுகதைகளை இவ்வளவு நுட்பமாக பேசுகிறோம். அவருடைய சிறுகதைகள் ஐநூற்றி ஐம்பது சிறுகதைகள். மீண்டும் சொல்லுகிறேன், நான் நேரம் கருதி அதை சொல்லிக் கொள்ளுகிறேன். அவ்வளவுதான் அந்த சிறுகதைகளை பற்றி நான் அறிமுகம் கொடுக்க முடிந்தது. ஒன்றுதான் சொல்வேன், அதை படிக்காவிட்டால் தமிழில் இலக்கிய வாசகன் என்பவனுடைய இடம் முழுமை பெற்றது அல்ல. சூடாமணி இல்லாமல். அவர் நாவல் எழுதியிருக்கிறார், இரவு சுடர் என்ற நாவல். நான் சொல்லுகிறேன், நவீனத்தின் அன்றைய முகம் என்று சொல்லுகிறோம் இல்லையா, இன்று வரை இரவு சுடர் போல ஒரு நாவலை எழுதுவதற்கு கடுமையாக முயற்சிக்க வேண்டும். இரவினை குறித்து அவர் இரவு சுடர் எழுதுவ வாசிப்பதற்கு முன்பு இரவினை குறித்து ஜெயமோகன் எழுதிய இரவுதான் இதில் எழுதப்பட்ட முதன் முதல் முயற்சி என்றும் அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. ஆனால் இரவு சுடர் வாசித்த பிறகு இது நிச்சயமாக மாஸ்டர்கள் மட்டுமே வந்து தொடக்கூடிய இடம் என்பதை உணர முடிந்தது. ஒரு முறை இரவு சுடர் வாசித்து பாருங்கள். அவருடைய படைப்புலகில் இருக்கக்கூடிய அந்த எப்படி சொல்வது, கவித்துவமான வரிகள், நகைச்சுவை அவருக்கு உண்மையிலேயே ரொம்ப எளிதாக கை வந்திருக்கிறது. ஒரே ஒரு இடம் மட்டும் நான் வாசித்து காட்டுகிறேன். ஒருவர் எப்போது எழுதுகிறார், அறுபத்தி ஒன்பதில் எழுதப்பட்ட சிறுகதை மழை என்று கணையாழியில் ஒருவர் பயங்கர பக்திமானாக வேஷம் போடுவார். அதை அந்த க அந்த கதாபாத்திரத்தை இவர் அறிமுகப்படுத்துகிறார். பக்தி பழம் என்பது என்ன என்ற கேள்விக்கு அது ஒரு முடி நரைத்த வாளிப்பான வையாபுரி என பெயர் படைத்த வடிவம் என்று விடைதர வல்லதாக இருந்தது அவர் காட்டிய கோலம். அவ்வளவுதான். அந்த கதை அந்த கதை மாந்தரை அவர் அப்படி, அவர் ஓவியர் என்று சொல்கிறீர்கள் இல்லையா, கச்சிதமாக வரைந்து எழுத்தில் வரைந்து காட்டி விடுகிறார் ஒவ்வொரு கதை கதாமாந்தரையும். இரவுச்சுடர் நாவல் முழுவதுமே அத்தனை கவித்துவமான வரிகள். குழந்தை கருப்பாக இருக்கிறது, ஆனால் மிக அழகாக இருக்கிறது. ஒரே வரியில் சொல்லுகிறார், கருமையின் தேசு இதயத்தில் தன்மையாக இறங்கியது. அவளை நினைப்பதற்கு உரிய பொழுது, மிக உகந்த பொழுது, கனவுக்கும் கவிதைக்கும் நிலவுக்கும் உரிய கங்குல் பொழுதுதான். எப்போதும் தனிமையில் இருக்கிறாள். அம்மா அந்த பெண்ணை பார்த்து சொல்லுகிறார், நினைத்துக் கொள்கிறாள், தனிமையே முழுமையாக இப்படி ஒரு பிறவியா? நீங்கள் அந்த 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 கதை அந்த கதை மாந்தரை எப்படி ஒரு ஒரு வரியில் ஓவியம் வரைய முடியும்? அது சூடாமணியினுடையது. ஒரு கீதா தந்தையை நோக்கி இளநகை பூத்தாள், எழிலின் கடலில் ஒரு வெள்ளை சிற்றலை நெழிந்தது. நீங்கள் நீங்கள் நான் இதை சொல்லிக்கொண்டே போகலாம். மருதாணி பூத்ததை எப்படி சொல்லுவீர்கள்? ஆனால் சூடாமணி சொல்லுகிறார், மருதோன்றி மரம், அதில் சின்ன சின்ன சிரிப்பு கொத்தாக சிற்றிதழ் பூக்கள். மருதாணி பூக்களை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். கொத்து கொத்தாக சின்ன வெள்ளை நிறத்தில் அந்த லே லேசாக மஞ்சள் கலந்து அது ஒரு சிற்றிதழ் பூக்கள் கொத்தாக சிரிப்பு பூக்கள் என்று சொல்லும் இடம். ஒரு அவர் கவிதை எழுதியிருக்கிறார், அவர் கவிதை நான் வாசித்ததில்லை, ஆனால் அவர் நிச்சயமாக கவிஞர் என்பதை என்னால் சொல்லிட முடியும். இரவு சுடர் நாவல் அது ஏற்படுத்திய பாதிப்புகளை குறித்து, அந்த நாவலினுடைய பின்னணி குறித்து பேசுவதானால் நாம் ஒரு நாள் கருத்தரங்கம் ஒன்றை சூடாமணிக்கு மட்டும் ஏற்பாடு செய்ய வேண்டும். எனக்கு கிடைத்த இந்த நேரத்திற்குள் என்னால் நான் ரசித்த சூடாமணியை மட்டும் அறிமுகப்படுத்த முடிந்தது. அதற்கே வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி.